Hello friends, welcome to Yuva Shreem's Choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்பட்டி ஹல்வா. இது செய்யறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவை ஸ்கில்லட்டில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கணும். இப்போ மாவு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். வெல்லம் கரையிற வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கணும். வெல்லம் கரைஞ்சி இப்போ இதை நல்லா கொதிச்சிருக்கு. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் கொதித்து திக்காக தேவையில்லை, ஓரளவுக்கு கொதிச்சா போதும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது இதில் வறுத்து எடுத்து வச்சுருந்த அரிசி மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது கலந்து விடும்போது ஸ்டவ் சிம்லேயே வச்சுருக்கணும். இதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும். ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். நெய் கலந்து விடும்போது இது நல்லா உள்ளே இழுத்துடும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஸ்பூனாக கலந்துக்கணும். இந்த ஹல்வா செய்யறதுக்கு பத்து நிமிஷமே போதும். சட்டுன்னு ஒரு ஹல்வா பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த கருப்பட்டி ஹல்வாவை பண்ணலாம். இப்போ ஹல்வா நல்லா கெட்டியாயிருச்சு. இதில் முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கலாம். சுவையான கருப்பட்டி ஹல்வா தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.